சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றுகிறார் என்று அந்த பகுதி மக்கள் பாராட்டு. சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டில் கில் நகர் பூங்கா அமைந்துள்ளது. இந்த பூங்காவை பல ஆண்டுகளாக பராமரிக்கப்படாமல் வந்த நிலையில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் பதவியேற்று இரண்டு ஆண்டுகளில் பல சாதனைகளை புரிந்துள்ளார். அவை கில் நகர் பூங்கா அப்பகுதி மக்களின் கோரிக்கையினை ஏற்று ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் பூங்காவை பராமரிக்கப்பட்டு நடைபயிற்சி அமைத்தல், உடற்பயிற்சி செய்வதற்கு சிறந்த வசதி, இளைஞர்கள் விளையாடுவதற்கு டென்னிஸ், மின்விளக்கு அமைத்தல், பூங்கா முழுவதும் மூலிகை செடிகள் வைத்தல், பொதுமக்கள் அமர்வதற்கு நாற்காலி மற்றும் இந்த பூங்காவை பராமரிக்க காவலருக்கு வீடும் கட்டித்தரப்பட்டது போன்ற அனைத்து வசதிகளையும் பொதுமக்கள் நலனுக்காகவும் இளைஞர்கள் நலனுக்காகவும் அனைத்து வசதிகளையும் மக்கள் வைத்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றி காட்டியவர்தான் நூற்று ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள். அப்பகுதியில் உள்ள மக்களால் பாராட்டப்பட்டவர் ஆவார். அவை அந்த பகுதி மக்களிடம் கேட்டறிவோம் வாருங்கள்.
என்னோட பேர் ராஜேஸ்வரி. நான் இந்த பார்க்குக்கு ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கேன். என் குழந்தைங்க டியூஷனில் விட்டுட்டு இங்கே வந்து நடப்பேன். நான் நான் வர ஆரம்ப காலகட்டத்தில் பயங்கரமாக இருந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. சரி, வெறும் அந்த அந்த இது மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. எல்லா பார்க்லேயும் இருக்க மாதிரி லேடிஸ்க்கு அந்த எக்ஸசைஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த எட்டில் பெபிள்ஸில் நடக்கிறது வந்து நல்ல ஃபுட்டுக்கு வந்து நல்ல ரிலாக்ஸேஷன் இருக்குது. அண்ட் then அது ஒரு ஒரு பாயிண்ட்ஸை வந்து ப்ரெஷர் பண்ணுற மாதிரி அது நிறைய இடத்துல பெபிள்ஸ் மேலவே இருக்குது. ஸோ அது ஒரு அக்கு ப்ரெஷர் மாதிரி தான். இப்போ வாக்கிங் போகிறவங்க ஷூ போட்டுட்டு தான் போவாங்க. ஆனால் இதில் வந்து வெறும் காலில் நடக்கும்போது அதை முடிச்சுட்டு வந்து இதில் பண்ணும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது சார். பார்க்கோட இம்ப்ரூவ்மெண்ட்டு முன்னாடியை விட இப்போ ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்குது சார். இந்த இந்த ஏரியா என்னுடைய நான் இந்த ஏரியா கிடையாது. என் குழந்தைய டியூஷன் கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வந்து இருப்பேன். எப்போவுமே ஒரு ஒன் ஹவர் இருப்பேன். அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை நான் பார்த்துட்டு தான் சார் இருக்கேன். நான் நல்லா க்ரீனி க்ரீனரியாக ஆயிடுச்சு. இன்னும் இந்த ஃபவுண்டன் நைட்டாக கொஞ்சம் ஈவினிங் ஆனோன்னு இங்கே கலர்ஃபுல் லைட்ஸ்லாம் போடுவாங்க. இன்னும் ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் சார். Thank you sir.
சொல்லுவேன். என் பேர் சீதாராமன். நான் கில்நகர் ஏரியாவில் சரௌண்டிங்கில் தான் நான் இருக்கிறேன். தினமும் அந்த பார்க்கு நான் வருவேன். இதுக்கு முன்னே இருந்ததை விட இப்போ வந்த பிறகு ஏன்னு கேட்டால், அந்த அம்மா வந்த ஒரு கவுன்சிலர் அம்மா வந்த பிறகு இந்த பார்க்கு நல்லபடியாக அழகாக செய் எந்தெந்த என்னென்ன செய்யணுமோ செடிகளோ ரெண்டாவது ரெண்டாவது அதுக்கு உண்டான விளையாட்டு சாதனங்களோ எல்லாத்தையும் தெளிவாக அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா மக்களும் வராங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. நானும் என்ஜாய் பண்ணுறேன்.
ஓகே.
என்னோட பேர் சுபாஷினி. நான் திருச்சி, இங்கே சென்னையில் வந்து குடியிருக்கேன். இந்த பக்கத்தில் இருக்க பார்க் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கனால இங்கே வரேன். ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. வந்தப்போ இருந்ததை விட இப்போ நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாத்ரூம் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு நிறைய விளையாடுறதுக்கு வச்சுருக்காங்க. இப்போ எட்டு போடுற மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது. சைக்கிளிங் ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க இங்கே இருக்கவங்களாம், ஒன்று பத்தலைன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ ரெண்டாவதும் வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒன் வீக் நான் வரல, இப்போ வந்து பார்த்தா இன்றைக்கி தான் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருக்காங்க. அது ரொம்ப வசதியாக இருக்கும். மற்றபடி பார்க் மெயின்டெனன்ஸ்லாம் சூப்பராகவே இருக்குது. நல்லா க்ளீனாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அடிக்கடி கூட்டுறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
நல்லா இருக்குது. அதாவது சொல்லறதை கேட்டுக்கிறாங்க. சார் சொன்ன மாதிரி காலையில் வாக்கிங் வரவங்களுக்கு ட்ரிங்கிங் கொஞ்சம் பக்கத்துலலாம் சேர் போட்டிருக்காங்க. டயர்டாக இருந்ததுன்னா உட்கார்றதுக்கு எல்லா வசதியும் அளவுக்கு. அது ப்ளே கிரவுண்டுன்றது தனியாக அமைக்கணும். இங்கேயே பக்கத்தில் இந்த வாலிபால் இதெல்லாம் சில நேரங்களில் விளையாடும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இது ஒன்லி பார்க், அதாவது குழந்தைங்க விளையாடுறதுக்காக. இந்த குழ குழந்தைகளுடைய விளையாட்டு இதுங்கள்லாம் இந்த சறுக்கு மரங்கள்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணுற மாதிரியோ ஒரு இதுவோ க்ளீன் பண்ணி விட்டா பசங்களுக்கு நல்லா செய்திருக்காங்க அருமையாக. குழந்தைங்க விளையாடுறதுக்கு, சீனியர் சிட்டிசன் ஓய்வு எடுக்கிறதுக்கு, மற்றவர்கள் நடக்கிறதுக்கு, நடைபாதைக்கு, இதுக்கு தான் பார்க்கு. விளையாட்டு மைதானம் கிடையாது. இது விளையாட்டு மைதானம் பக்கத்தில் அமைக்கணும். அதை தான் கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்காக டென்னிஸ் டென்னிஸ்னால் ஒரு பரவாயில்ல, டேபிள் டென்னிஸ் மாதிரி இது பண்ணிக்கலாம். அது மற்றபடியாக வாலிபால் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். முன்பை விட பார்க்கு கொஞ்சம் நல்லா செய்கிறாங்க.